ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இந்த லேண்ட் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சோலார் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பைல இந்த லேண்டு வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது கார்னர் சைட்டு இது மொத்தமாக ரெண்டு சைட்டு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி மூணு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சைட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சைட் அவைலபிளாக இருக்குது சுற்றுலும் குடியிருப்புகள் நெறிஞ்ச இடத்துல இந்த சைட்டு வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு இந்த இடத்தோட பிரைஸ் டீட்டெயில் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்ட்ரோல் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன்